நீ ஆய்வுக்கு அனுமதி கொடுப்ப? அவனே கேரளாக்காரனே விட்டுட்டான் லயனை, நீ புதிய அணை கட்டு, நீ ஆய்வுக்கு அனுமதி கொடுக்க, அப்ப எங்களை அழிக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கு மத்தியில் என்னன்னா, தமிழ்நாட்டுக்காரன் பூரா கோயிலுக்கு போறவன், நம்ம ஒரு லைன் எடுத்து கோயில் வாசல்ல டெண்டை போட்டோம்னா மெம்பரா சேர்த்துடலாம். தமிழ்நாட்டுக்காரங்க திருக்குறளை பெருசா நினைக்கிறாங்க. தருண் விஜய்ங்கிற ஒரு ஆளை விட்டு நானே விவரம் இல்லாம தருண் விஜயை பாராட்டிட்டேன்யா. அந்த ஆள் பாஞ்சஜன்யம்ங்கிற பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. நான் கேட்கிறேன், தருண் விஜய் மிஸ்டர் எம்பி, 2012க்கு முன்னாடி திருக்குறள் திருவள்ளுவரை பத்தி நீ எழுதியிருக்கியா, பேசியிருக்கிறியா? திருக்குறளையும் திருவள்ளுவரையும் சொல்லி தமிழ்நாட்டை ஏமாத்திடலாம் நினைக்கிறியா? இவங்க அங்கிருந்து பயணம் புறப்படுறாங்களாம். அனுப்பி வைக்கிறது யாரு? ஸ்மிருதி இராணி. 10வது வகுப்பு படிக்காமலே டிகிரின்னு போய் சொல்லிக்கிட்டாலே இரவ கல்வி அமைச்சர், சினிமா நடிகை ஸ்மிருதி இராணி. அவங்க தான் திருவள்ளுவர் பயணத்தை தொடங்கி வைக்கிறாள். அப்பா நான் ஒன்றும் சொல்லலை, இந்த பைத்தியக்காரன் ஒன்றும் விவரம் தெரியாது நினைக்கிறச்சிக்கா, நீ திருவள்ளுவரை சொல்லிட்டு வந்துடலான்னு. பொருளாதார ரீதியாக தமிழகத்தை அழிக்க திட்டமிட்டு விட்டார்கள். ஒரு பக்கத்திலே நியூட்ரினோ, இன்னொரு பக்கத்திலே மீத்தேன், இன்னொரு பக்கத்திலே சோலார் பேன்ஸ், இன்னொரு பக்கத்திலே அணைகளுக்கு தண்ணீர் இல்லை. இதை விட ஆபத்து வரப்போகிறது. எதிரிகள் படையெடுத்து வந்தால் வீட்டுக்கு ஒருவன் வாளோடும் வேலோடும் புறப்பட்டு வா என்றானே அந்த காலத்தில். அதை போல என் வீர இளைஞர்களே, தமிழகத்தை காக்க புறப்படுவோம், இந்த கடமையை செய்வோம். தலைவர்களுக்கெல்லாம் சொல்றேன், 20ஆம் தேதி கூட்டம் நான் தலைவர்ங்கிற அர்த்தத்தில் இல்லை, ஏற்கனவே நான் சொல்லிட்டேனே. ஆடுதுறை முருகன் அதை படமா வச்சிருந்தாரு. எப்பா நான் தலையாரி வேலை பக்கத்தான் வந்திருக்கேன். தலையாரி வேலைக்கு போட்டியே வராதுங்க. எங்கள் ஊர் பெரிய முத்தியா தேவர் தான் எங்கள் ஊர் பெரிய தலையாரியா இருந்தார். அவர் சின்ன பிள்ளையில என்னை மேலே தோளில் தூக்கி வச்சுட்டு தான் போவார். ஊரில் குளறு கரை குறைய போகுதுன்னா தலையாரி முதல்ல சத்தம் காட்டிடுவார். அது மாதிரி நான் தலையாரி வேலை பார்க்குறேன்னு சொல்லி கூட்டத்தில் பேசினேன். மூணாவது நாள் டூரில் பார்க்குறேன், ஆடுதுறை முருகன் தமிழகத்தின் தலையாரியே வருகன்னு பெரிய போர்டு வச்சிட்டார். எனக்கு என்ன சந்தோஷம்னா, தமிழகத்தின் வருங்கால முதல்வரேன்னு சொன்னால் ஏகப்பட்ட 7-8 பேர் அதுக்கு கேண்டிடேட்டு போட்டிக்கு இருக்காங்க. நான் அந்த போட்டிக்கு வரலப்பா. ஆமாம், நீங்கள் பெரிய பெரிய பார்ட்டிகள் பயில்வான்கள், நீங்கள் அந்த போட்டியில் இருங்க. கலெக்டர் வேலைக்கு கூட போட்டிக்கு வருவாங்க, தலையார் வேலைக்கு போட்டிக்கு வர மாட்டாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு. அது மாதிரி நான் கேட்குறேன், ஐயா தலைவர்களே, கம்யூனிஸ்ட் தலைவர்களே, நான் எலெக்ஷன் நோக்கத்தில் கூப்பிடலையா, அழிஞ்சு போயிரும்யா தமிழ்நாடு. எல்லாரும் வாங்கய்யா, உங்க யோசனைகளை சொல்லுங்கய்யா. நான் சென்டரில் உட்காரலையா, நான் ஓரத்தில் உட்காந்துக்கிறேன்யா. நான் தலைவன் இல்லையா? மதுரையிலிருந்து கேட்குறேன்யா, 20ஆம் தேதி வாங்கன்னு கேட்டு கடிதம் கொடுத்துருக்கேன்யா.
சும்மா கொடுக்கல. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சுட்டு வந்து, லட்சக்கணக்கான தாய்மார்கள் மக்களை சந்திச்சுட்டு வந்து, ஊர் ஊரா போய் மக்களை சந்தித்து விட்டு மக்கள் சமுத்திரத்தை பார்த்ததற்கு பிறகு உங்களை அழைக்கிறேன். வன்முறை இல்லாத போராட்டம், பந்து நடத்தக்கூடாது என்னுடைய கருத்து. கடை அடைக்கக்கூடாது, கடைக்காரனுக்கு நஷ்டம் வரக்கூடாது. கடை அடைச்சா கர்நாடகக்காரன் பயந்துருவானா? கடை அடைச்சா மீத்தேன்காரன் பயந்துருவானா? கடை அடைச்சா மத்திய சர்க்கார் பயந்துருவானா? பந்து நடத்தக்கூடாது, கடையை அடைக்கக்கூடாது, பஸ்ஸை நிறுத்தக்கூடாது, ரயிலையும் நிறுத்தக்கூடாது. என்ன செய்யணும்? மத்திய சர்க்கார் ஆபீஸை இயங்க விடக்கூடாது தமிழ்நாட்டில். அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி எல்லாம் டிஸ்மிஸ் பண்ணி போடுவானே, அது நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே, அவங்கள ஒன்றும் செய்யக்கூடாது. நாங்கள் வேலைக்கு போகணும் தான் போகிறோம். பூரா முற்றுகை போட்டுக்கிட்டு பூட்டிக்கிட்டு இருக்காங்க. மிஸ்டர் மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களே, உங்கள் சர்க்காருக்கு நான் இடைஞ்சல் செய்ய விரும்பலை, எங்களை உள்ள பட்டு பட்டு பிடிச்சி உள்ள ஓட்டுருங்க. ஆனால் அடிக்க விட்டுறாதீங்க. ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டே போலீஸை விட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போக விட மாட்டோம்னு சொல்லி போலீஸை விட்டு அடிக்க விட்டுறாதீங்க. எங்களை அடிக்காதீங்க. பயத்தில் சொல்லலை, பிரச்சனையே வராமல் போயிடும். கிட்ட போகிறோம், மறிக்கிறோம், முக்கால் மணி நேரம் மறியல் பண்ணுறோம், பிடிச்சி உள்ளே போடுங்க, அடுத்த டீம் வரட்டும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டீம் டீமாக போவோம். பஞ்சாப்ல 10 லட்சம் பேர் போராடிட்டே இருந்தான் 1.5 வருஷம். தெலுங்கானாவில் 2 வருஷம் போராடினான். கடை அடைச்சான், கடையை திறக்க விடலை. மக்கள் போராடுவோம். இப்ப என்ன தெரியுமா, கட்சி எல்லைகளையெல்லாம் உடைச்சிட்டு ஜனங்கள் வந்துட்டாங்க. தெரிஞ்சுக்கிடுங்க, ஜனங்கள் வந்துட்டாங்க. நான் போராட்டத்தெல்லாம் பார்க்குறேன். ஏன் காரணம், நான் கட்சியை பேசலையே, கொடி கட்டலையே, அவங்கள ஒருத்தரா இல்லைன்னா மக்களுக்கு போராட கூப்பிடுறேன். இந்த திட்டத்தை செயல்படுத்த என்ன திட்டத்தை வகுத்தாலும் எல்லாரும் அங்க வந்து கலந்துக்கணும். மதிமுக மட்டுமல்ல, இந்த மண்ணின் மீதும் தமிழர்களின் எதிர்காலத்தை பற்றிய கவலை உள்ள அனைவரும் வாருங்கள். இது அதனால தான் இந்த மாதிரி போராட்டங்கள் நிறைய நடத்த வேண்டியிருக்கே. அதனால அற்ப ஆயுசா நம்ம முடிஞ்சிடக்கூடாது. இனி நம்ம கொஞ்ச நாளைக்கு ஆரோக்கியமாக உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறதுக்குரிய ஒரே காரணம் இதுதான். யா, நான் இன்னொரு தடவையா பிறந்து வரப்போறேன், இன்னொரு தடவையா வரப்போறேன். இந்த மண்ணில் பிறந்தையா, புண்ணிய பூமியா, இந்த பூமியில் பிறந்தேன், இந்த மண்ணில் பிறந்தேன். உலகத்தில் இதற்கு நிகரான மண் இன்னொன்று இல்லை, நிகரான பூமி ஒன்று இல்லை, நிகரான நாகரிகம் கலாச்சாரம் இல்லை. என் கண்ணுக்கு முன்னால் அழிகிறது எதிர்கால வாழ்வு மதுவின் கொடுமையினாலே. 50,000 பிள்ளைகள் ஓடி வந்தாங்கய்யா. பிள்ளைக எல்லாம் அப்பா அம்மா கொண்டாந்து விடுறாங்கய்யா. சின்ன பொம்பளை பிள்ளைகளை 4 மணிக்கு எந்திரிச்சு வராங்கய்யா. நாங்கள் பஸ் அனுப்பலையா, வண்டி அனுப்பலையா, மோட்டர் சைக்கிளில், பைக்கில், ரயிலில், ஆட்டோவில் விடிய காலம் 6 மணிக்குள்ள 50,000 குழந்தைகள் வந்தாங்கன்னா உலகத்தில் அதிசயமையா. சர்க்கார் ஏற்பாடு அல்ல. நாங்கள் டிவியில் விளம்பரம் போடலை, நாங்கள் போஸ்டர் அடிக்கலை.
எனக்கு என்ன பயம் தெரியுமா? ஓடுறப்ப தடுமாடி விழுந்து ஒரு பிள்ளை கீழே விழுந்தா, 100 பேர் கீழே விழுந்தா 50-100 பேர் செத்து போயிடுவாங்க. 3000 பேர் இருக்கிற இடத்துல புடவை கொடுக்க ஆரம்பிச்சு 40 பேர் செத்து போனாங்க தெரியுமா? 3000 பேர் தான் இலவச புடவையை வாங்க போற அடிபடியில 40 பேர் செத்து போயிட்டாங்க. 50,000 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஐயோ அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்களே, ஒன்றும் ஆபத்து வந்துடக்கூடாது, ஏன் கொலை பதறினது எனக்கு இல்லை தெரியும். ஒரு பிள்ளை செத்து இருந்தாலோ ஒரு பிள்ளை கைகால் ஒடிஞ்சிருந்தாலோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் என்ன போட்டிருப்பான்னா, வைகோவின் முட்டாள்தனமான திட்டத்தினால், சுய விளம்பரத்துக்காக நடத்திய திட்டத்தினால், சரியான ஏற்பாடுகள் செய்யாததால் இந்த உயிர் சேதம் ஏற்பட்டது, இதற்கு முழு காரணம் வைகோன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருப்பான். அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல இயற்கை. ஏன்? நான் நல்ல மனசோட நடத்தினேன். இந்த பிள்ளைக வெட்டுக்கு பொம்பளை பிள்ளைக பத்திரமா போகணுமே, இந்த குடியார பையன் பொம்பளை பிள்ளைகளை போட்டு கொல்றானே, எந்த பொண்ணும் பத்திரமா இல்லையே, பள்ளிக்கூடத்து பிள்ளை குடிச்சிட்டு போய் இன்னொரு பிள்ளைய பொம்பளை பிள்ளைய கொல்றானே, சின்ன பிள்ளைய போய் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிற பிள்ளைங்க டாஸ்மாக்கில் போய் நிற்கிறானே, இந்த சமூகம் அழிஞ்சு போயிருமே, எதிர்காலம் அழிஞ்சு போயிருமே, கையில் அந்த கவலையில 50,000 பிள்ளைகள் வந்தாங்க. அதுபோல தமிழகத்தின் அரசியல் கட்சி தலைவர்களே, 20ஆம் தேதி கூட்டத்துக்கு தயவு செய்து வாருங்கள். நாளைக்கு எழுதுவான், வைகோ கெஞ்சினாரு, வைகோ பிச்சை எடுத்தாரு, வைகோ மன்றாடினாரு, எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு ஐயா வாங்க சாமி வாங்கன்னாரு. சொல்லிட்டு போறாங்க. பிச்சை தான் எடுக்கிறேன், ஐயா வாங்க ஐயா, தலைவர்களே வாங்க ஐயா, மன்றாடி கேட்குறையா, நான் ஒரு காவக்காரன்யா, நான் ஒரு வேலைக்காரன்யா, நீங்கள்லாம் தலைவர்கள்யா, நீங்கள் வர்ற அளவுக்கு நான் தகுதி இல்லைன்னா ஒரு ஆளை அனுப்பி வைங்க ஐயா, யோசிப்பையா. எந்த கூட்டணி எண்ணத்தில் நான் கூப்பிடலையா? ஆமாம், எலெக்ஷனே வேணான்ட்டு போயிட்டேனேயா 2011. என் இத்தனை பேர் எத்தனை எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகிற தகுதி உள்ள இவ்வளவு பேர் ஒன்றா என் பின்னாடி என்னன்னா இந்தியாவில் அதிமுக மாதிரி ஒரு கட்சியை பார்க்க முடியுமா? எலெக்ஷன் நிற்கிறதுல முடிவெடுத்துட்டோம். 52 ஓட்டு வித்தியாசத்தை தோத்த பூமிநாதன் இருக்காரு, தெரிஞ்சுக்குங்க. இதுதான் என் கட்சி. காரணம் என்ன? என்கிட்ட சுயநலம் இல்லை, என் குடும்பத்தை கொண்டாந்து கட்சியில் நிறுத்தலை. என்னை விட என் தம்பி ஜெயிலில் இருந்து விலங்கு போட்டு கொண்டு போனாங்களே, அவனை கேண்டிடேட்டா போட்டனா? என் பையன் MBA படிச்சிருக்கான், இங்கிலீஷ் பிச்சு உதறுவான், பார்க்க என்னை விட பர்சனாலிட்டியா இருக்கான், அவனை கேண்டிடேட்டா போட்டனா? என் குடும்பம் என்பது கட்சி தொண்டர்கள் தான் என் குடும்பம். எனக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது. இந்த கட்சி ஜெயிச்சிருமுனா சரவணன் வந்தாரு அப்படின்னு வேற எங்கேயில போயிருக்கணும். உழைக்கிறான், உண்மையா உழைக்கிறான். வைகோ கூட நிப்போன்னு வந்திருக்காரியா.
அதனால இளவட்டங்கள் மாணவர்களை, போராட்டத்துக்கு மாணவர்கள் வராதீங்க, ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு போயிருங்க, வந்துடாதீங்க. குடிப்பார்ட்டி எங்கேயும் வந்துடாதீங்க. அண்ணன் போராட சொல்லிட்டாரு, வேகமா போராடணும், குவாட்டரை போட்டா தான் வேகமா போக முடியும், போட்டு வந்துடாத, தூக்கி வெளியே போட சொல்லிடுவேன். ரெண்டு சில பேர் சொல்றான், அண்ணன் மதுவை ஒழிக்க சொன்னார், அதனால தான் இன்னைக்கு வந்து மதுக்கடையில் எப்படியாவது குடிச்சே ஒழிச்சிடுறதுன்னு சொல்லி ஒரு லைன் எடுத்து குடிச்சிட்டு இருக்கேங்கிறான். ரெண்டு பேர் சொல்றான், அண்ணன் குடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், சம்பளத்தை கொண்டு என் சம்சாரத்திட்ட கொடுத்துடணும்னு தான் நினைச்சுக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு வந்தேன். வைகோ வேற சொல்லியிருக்காரு, இது உடம்பு கெட்டு போகுமப்பா, சீக்கிரம் செத்து போயிடுவேன், மக்களை வந்து மதிக்க மாட்டான், உன் பிள்ளையும் குடிப்பழக்கம் வந்துருப்பான்னு சொல்லத்தான் செய்கிறாரு. இன்னைக்கு குடிக்கவே கூடாதுன்னு முடிவோடு தான் நான் வந்தேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது முத கடையை பார்த்த உடனே வேண்டாம், பார்க்க வேண்டாம், நம்ம ஒரு மாதிரி இருக்கு, வேண்டாம், இன்னைக்கு அம்மா வருத்தப்படுவா, சம்சாரம் வருத்தப்படுவா. இந்த முனையில் போனால் எதுக்கு ஒரு போர்டு, சிருங்கார ரசம் ததும்புகின்ற அழகான படங்கள், அதிலே கிண்ணங்கள், மங்கையே மதுவை ஊற்று மறக்கிறேன் துயரமெல்லாம் என்ற விதத்திலே மது கிண்ணங்கள். அதை பார்த்த உடனே வைராக்கியமெல்லாம், வா மகனே வா, இன்பலோகம் இங்கே இருக்கிறது, சொர்க்கலோகத்தின் கதவுகள் இங்கே திறந்திருக்கின்றன, வா மகனே வா. என்னன்னே சரி, கடையை மூட சொல்லுங்கன்னே நான் போகல, கடையை மூட சொல்லுங்கண்ணே, என் கால் அங்க போயிருது. இந்த வருஷம் டிசம்பருக்குள்ள தமிழ்நாட்டில் எந்த கடையும் இயங்க விடாம செய்வோம், கடை நடத்த முடியாது. கவர்மெண்டா ஒரு முடிவு எடுத்துக்கிடுங்க, அதுக்கு நல்ல பேர் வாங்கிக்கிடுங்க. மக்களை திரட்ட மக்கள் சக்திக்கு மேல என்னையா இருக்கு? இந்த நாட்டின் அத்தனை சகோதரிகளும் அத்தனை பெண்களும் எந்த டாஸ்மாக் கடையும் எந்த ஒயின் ஷாப்பையும் நடத்த விடாம வந்து நிற்பாங்க. அந்த பெண்கள் 100 பெண்கள் களை வெட்டிட்டு வராங்க. உதயகுமார் கூட்டி போறாப்புல 100 ஏழை பெண்கள். நான் அந்த பிரச்சார பயணத்துக்கு போயிட்டு இருக்கேன். ஐயா இந்த சாராய கடையை மூடுங்க ஐயா, வீட்டில் வந்து குடிச்சு போட்டு அடிக்கிறாரு, பையனும் கெட்டு போயிடுவான் போல் இருக்கு, வருமானம் எல்லாம் சாராய கடை போகுது, ஐயா நீங்க தான் இதை மூடணும். அம்மா என்கிட்ட என்னம்மா இருக்கு அதிகாரம்? இல்லையா, நாங்கள் டிவியில பார்க்குறோம் ஐயா, நீங்க தான் நடந்தீங்க, அப்ப நீங்க போராட வருவீங்களா? நீங்க சொல்லுங்க ஐயா, நாங்கெல்லாம் வாரோம். பெண்கள் சீறி எழுந்தால் அதுக்கு பிறகு யாரும் எங்கே நிற்க முடியாது. இப்ப எதுக்கு இதை சொல்ற? இந்த நியூட்ரோனை வரவிடக்கூடாது, மீத்தேனை வரவிடக்கூடாது, காவிரியை காப்பாற்றணும்னா மதுவை மறந்தால் தான் போராட முடியும். மதுவை மறந்தால் தான் இளைஞர்கள் போராட முடியும். இந்த நிகழ்ச்சிக்கு ராத்திரி பகலா உழைச்சிருக்காங்க.
எவ்வளவு எங்க பார்த்தாலும் கூட்டி, எல்லா வீதியிலையும் எல்லா தெருவிலையும் எல்லா ஏற்பாடு, இரவு பகலாக உழைச்ச என்ன போர்டு. எனக்கே கூட கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, அந்த போர்டெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் அவங்க சொன்னால் வருத்தப்படுவாங்க, என்னையா எலெக்ஷன்லேயும் நிற்க மாட்டேங்கிறாரு, இந்த வருங்கால இந்த தலைவர் இந்த தலைவர்னு சொன்னாலும் அடிக்க வராரு, போர்டும் வைக்க விட மாட்டேங்கிறாரு, பெரிய கொடுமையாக இருக்கையா பொதுச் செயலாளர் வச்சுக்கிட்டு. அவங்க காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லையா, அதனால என் மேலே உள்ள பிரியத்தில் இந்த போர்டெல்லாம் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு என் மேலே ஒரு பிரியம் பாசம். என்ன காரணம்? காலரை தூக்கிட்டு போறான்ல, ஏய் எங்கால யோக்கியம்யா சொல்றான்ல, ஏய் வைகோ யோக்கியா அப்படி காலை தூக்கிட்டு போறான்ல, இந்த தகுதி இருக்குல்ல, இது போதும். எங்க ரோட்டில் நிமிர்ந்து நின்று போறோம்ல, தனி மரியாதை இருக்குல்ல. போலீஸ் ஆஃபீஸர்களே இந்த சிவப்பு கருப்பு சிவப்பு பார்த்தா, ஏய் தம்பி வாப்பா, எப்படிப்பா இருக்கீங்க, கட்சி நல்லா இருக்கா, என்னப்பா ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க சொல்றா. இந்த அதாவது இந்த பாச நேற்றுக்கு ஒரு இஸ்லாமிய குடும்பம், நான் வந்து தினமலர் கண்காட்சிக்குள்ளே என்னை அழைச்சிட்டு போனாங்க. பார்த்துட்டு பாண்டிச்சேரியில் அண்ணன் முத்துவுக்கு பாராட்டு விழா பேசிட்டு 60 ஆண்டு பொது விழாவுக்கு பேசிட்டு நானும் தொச்சாமண்ணனும் வந்துட்டோம். ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி வந்து வழக்கமாக நம்ம எப்படின்னா இங்கே ஏர்போர்ட்டில் நம்ம லவுஞ்ச் எது தெரியுமா, அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது, அங்கே தான் நான் இருப்பேன் நம்ம ஆளுகளோட. ஏன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே எல்லாரையும் விட மாட்டாங்கல்ல. இது நம்ம லவுஞ்சில் எவ்வளோ பேர் வேணா நிற்கலாம். இது ஏன் இயற்கை. இந்த இதுவரைக்கும் 1 கோடி கிலோமீட்டர் நான் போயிருப்பேன். டிரைவர் துறை ஒரு 75 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருப்பார். என் சாப்பாடு எப்படி தெரியுமா? சாப்பாடை பார்சலை வைக்க சொல்லிட்டு போகிற வழியில் காரை ஒரு ஓரமாக நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு அப்படியே போய்கிட்டே இருப்பேன். அதான் வழக்கம். அப்படி நிறுத்திட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு இஸ்லாமிய குடும்பம், கணவன் மனைவி ஒரு மகன். அந்த ட்ரெஸ்ஸு என்னடா இங்கே வந்து நிற்கிறாங்க? நாங்கள் உங்கள் தினமலர் கண்காட்சியிலிருந்தே பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கோம். பாண்டிச்சேரி முத்தண்ண நிகழ்ச்சிக்கும் வந்தோம், பின்னாடியே வந்தோம், சாப்பிட்றதுக்கு வந்தோம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிடணும். எனக்கு ரொம்ப இதாக போச்சு. நான் அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்டேன், என்ன படிக்கிறீங்க என்னன்னு கேட்டேன். சொன்னாங்க. அப்போ நினச்சேன், இப்படிப்பட்ட குடும்பங்களில் நம்ம மேலே ஒரு பிரியம், அப்போ நம்ம உண்மையாக உழைக்கிறோன்னு, அதான் எனக்கு ரொம்ப பெருமை, அது எனக்கு போதுமையா. அதனால் நம்ம அரசாங்கத்துக்கு சொல்கிறேன், இந்த நியூட்ரோனோவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க. மாண்புமிகு முதலமைச்சர் OPS அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் தேனி ஜில்லா தான், இந்த நியூட்ரோனோவை என்ன அவசரமாக நம்ம அழிக்கணும் கொண்டு வரேன். தமிழ்நாடு அதிகாரிகள் எந்த ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, நியூட்ரோனோ உள்ள விடக்கூடாது, நம்ம எங்க இறங்க விடக்கூடாது.
தேனி ஜில்லாக்காரங்களை சொல்லிக்கிடுறேன், நான் ஓட்டு கேட்டு வந்தேன் அழகு சுந்தரத்துக்கு, நீங்க அபரிமிதமா ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வச்சிட்டீங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இப்ப நான் சொல்றேன், மொத்தமா ஒழிச்சு போடுவாயா, நான் மாறேன் உங்களோட நின்று போராடுறேன், இந்த நீட்டோனை உள்ள இறங்க விடக்கூடாதியா. அதுபோல இந்த மீத்தேனை புரிந்துணர்வு திரும்ப நீங்க பண்ணிடாதீங்க. மீத்தேன் பெரிய அழிவு. கர்நாடகத்தை பொறுத்தளவில் அணைய அவன் கெட்ட ஆரம்பிக்கிறதுக்கு மத்திய சர்க்கார் ஆதரிச்சு ஏற்பாடு பண்ணா மத்திய சர்க்கார் ஆபீஸ் இயங்க விடாம செய்யணும். இதெல்லாம் நமக்கு அதுக்கு பிறகு இருக்கு. இப்படி ஒரு கூட்டம் நான் மதுரையில் இதுவரைக்கும் இப்படி பார்த்ததில்லை. காரணம், பொதுமக்களுக்கு நாட்டு நலனை பற்றிய கவலை இருப்பதனாலே வைகோ இதற்கு உண்மையில் போராடுகிறான். எனக்கு கொடுக்கப்பட்ட தங்க வாழ்னு சொன்னேன்ல, அந்த வாழ் உரைக்குள் இனி போகாது. போராட்ட வாழ் இனி எனக்கு என்றைக்கும் உரைக்குள் போக வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் போராடிக்கிட்டே இருக்கணும், ரெஸ்டே கிடையாது. ஆனா நீங்க கொஞ்சம் விடுப்பு போட்டுக்கலாம், அப்பப்ப ரெஸ்ட் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த கூட்டத்தை விட்டு போக மனசு இல்லை. என்னப்பா ஒரு ஆளும் எந்திக்க மாட்டேங்கிறான், அவ்வளோ பேர் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க, விடிய விடிய உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க போல் இருக்கு. பொங்கல் வருதப்பா, நல்ல பொங்கலை கொண்டாடுங்க. வணக்கம்.
புரையோடி போய்விட்ட தமிழ்நாட்டின் அரசியலை பூண்டோடு மாற்றிடுவோம். நல்ல புனிதமான அரசியலை தமிழ்நாட்டில் நிலைநாட்ட வைகோவை ஏற்றிடுவோம். வைகோவின் தலைமையில் வந்திடுங்க, வரலாற்று மாற்றங்கள் வந்திடுங்க. வைகோவின் தலைமையில் வந்திடுங்க, வரலாற்று மாற்றத்தை தந்திடுங்க. புரையோடி போய்விட்ட தமிழ்நாட்டின் அரசியலை பூண்டோடு மாற்றிடுவோம். கோடி கோடியாய் கொள்ளை அடித்து கொள்ளை பணத்தில் சுக வாழ்க்கை, காரும் வீடுகளும் 100 வகை, கணக்கில் அடங்கா பொன் குவியல். இதனை கேட்க யாரும் இல்லையே, இதனை கேட்க யாரும் இல்லையே, வைகோவை விட்டால் நாதி இல்லையே. புரையோடி போய்விட்ட தமிழ்நாட்டின் அரசியலை பூண்டோடு மாற்றிடுவோம்.
ஸ்பெக்ட்ரம் ஊழலிலே கொள்ளை அடித்த குடும்ப அரசியலு காதரவா. ஆடி பாடி வேஷம் போட்டவர்க்கு அம்மா என்ற நற்பெயராம். அரசியல் மாற்றத்தை தாருங்கள், அரசியல் மாற்றத்தை தாருங்கள். வைகோவை ஆட்சியில் அமர வைத்து பாருங்கள். புரையோடி போய்விட்ட தமிழ்நாட்டின் அரசியலை பூண்டோடு மாற்றிடுவோம். கர்ம வீரர் காமராஜரின் எளிமை மீண்டும் வந்திடுமே. அறிஞர் அண்ணா ஆட்சியில் செய்த சாதனையாவும் தந்திடுமே. புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி, புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல பொற்கால சாதனைகள் குவிந்திடுமே. புரையோடி போய்விட்ட தமிழ்நாட்டின் அரசியலை பூண்டோடு மாற்றிடுவோம். நல்ல புனிதமான அரசியலை தமிழ்நாட்டில் நிலைநாட்ட வைகோவை ஏற்றிடுவோம். வைகோவின் தலைமையில் வந்திடுங்க, வரலாற்று மாற்றங்கள் வந்திடுங்க. வைகோவின் தலைமையில் வந்திடுங்க, வரலாற்று மாற்றத்தை தந்திடுங்க. புரையோடி போய்விட்ட தமிழ்நாட்டின் அரசியலை பூண்டோடு மாற்றிடுவோம்.